போட்டுன்னுக்குறாங்க கொய்யாத்தோப்பில். யாருக்கெல்லாம் கொய்யாக்காய் வேணும் வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் ஆட்டையை போட்டுன்னுக்குறான் சுஜித்து. உங்களுக்கு கொய்யாக்காய் வேணுமா?
இருங்க கைஸ்.
வாங்க வாங்க, தூள் இருக்குது கொய்யாக்காய் பறிப்போம்.
எங்கம்மா நான் பறிக்கிறேன், நான் பறிக்கிறேன்.
நீ பறிக்கிறியா?
ஆ எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு, இடத்த மட்டும் காட்டு.
ம், தோல் இருக்குது பாரு, தோ.
ஏதோ இதோ
ம்,
அச்சக்கு. இங்கே பாருங்க, நான் சிவப்பு கொய்யா பறிச்சிருக்கேன். கிளி கடிச்சிருக்கு பாருங்க, கிளி கடிச்சிருக்கு பாருங்க சிவப்பு கொய்யா.
எட்டி போடா. ம்,
எனக்கு இதோட ரெண்டாவது வாட்டி கிடச்சிட்டு இந்த கொல்லையில சிவப்பு கொய்யா.
யாருக்கெல்லாம் கொய்யா வேணும்? வாங்க கொய்யா சாப்பிட்லாம்.
கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க கிளம்பி வாங்க, எல்லோரும் வாங்க, வேலூர் மாவட்டம் வாங்க, குருராஜா பாளையத்துக்கு வாங்க. உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு அனைத்தும் சாப்பிடலாம்.
வேலூர் தாங்க வாடி
அங்கே பாருங்கள், திருடினுங்கிறாங்க என் குழந்தனாரும் என் தங்கச்சியும், தங்கச்சி வீட்டுக்கார தங்கச்சியும் கொய்யாக்காவை திருடுறாங்களா. அது பாரு எவ்வளோ கொய்யாக்காய் வச்சுருக்கா என் தங்கச்சி.
அதிகமா
நிறைய ஆட்டையாக போடுறாங்க புருஷனும் பொண்டாட்டியும். திருடுறாங்க திருடுறாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, கொல்லையில் திருடுறாங்க.
இதெல்லாம் ரெட்டு கொய்யாக்கா. இது ரெட்டு கொய்யாக்கா? ஆமா, எல்லாமே.
ம், நான் மாட்டேன் நான் மாட்டேன், நான் பார்த்துக்கங்க.
நான் மாட்டேன்.
ஏ கொய்யாக்கா, இது கிளி கடிச்ச கொய்யாக்காவோ?
நான் பறிக்கிறேன்.
ம், யாருக்கெல்லாம் கொய்யாக்காய் பிடிக்கும்?
நான் ரெட்டு கொய்யா.
வாங்க சாப்பிடலாம். இது இருக்கு பாருங்க கொய்யாக்கா பறிச்சாச்சு. உங்களுக்கு வேணுமா? அதோட ரெண்டு கொய்யாக்காய் இருக்குது, வாங்க சாப்பிடுவோம். சாப்பிடுவோம்ல, பறிப்போம். நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்களே, நான் தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு கிடையாது கொய்யாக்கா. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் கொய்யாக்கா. ம், யாருக்கு வேணும் பாருங்கங்க.
அதிகமா அம்மா சிவப்பு கொய்யாக்கா வந்துச்சுன்னா பறிச்சுதான் எனக்கு.
ம், சிவப்பு கொய்யாக்கா. ஏங்க பழம் கொய்யாக்கா இருக்குடா. இங்கே பழம் இருக்குது சேட்டு.
எங்க
தோல இருக்குது பாரு மரத்து மேலே.
எங்க இருக்குன்னு சொல்லு. ஏற
தோ தோல தோல.
அம்மா. ஆமாம்மா, தோ
ஆ, அது ஒன்று தோலை பெருசு ஒன்று இருக்குது பாரு, சீக்கிரம் போ.
எங்க ஒன்று தான் தெரியுது எனக்கு.
தோலை ரெண்டு.
அம்மா ஒரு மகன் கொஞ்சம்.
நாய் சத்தம் போடுதே, வாங்க வாங்க ஓடிடலாம்.